இன்று திண்டுக்கல்ல மிக தொடர்ச்சியாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று வருகிற 12வது புத்தக திருவிழா கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. என்னதான் தொழில்நுட்பங்கள் வளர்ந்துட்டாலும் இன்னும் புத்தகத்திற்கான ஒரு இடம்ங்கிறது என்னைக்குமே அழிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏராளமான மாணவர்கள், இளைஞர்கள் புத்தக திருவிழால கலந்து கொண்டு புத்தகங்களை வாங்குறத பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. புத்தகங்கள் தான் வாழ்க்கையில ஒரு உன்னதமான நண்பர்களாகவும் உறுதுணையாகவும் வழிகாட்டக்கூடிய சக்திகளாகவும் இருக்கிறத நானே தனிப்பட்ட முறையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த அளவுல இந்த புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப சமூக வலைதளங்கள்ல பல்வேறு விஷயங்கள் வந்து எல்லாம் செல்லையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இந்த புத்தக திருவிழாவை நீங்க புக்கெல்லாம் உள்ள போய் பார்த்தது எந்த மாதிரி?
இல்ல, புத்தக திருவிழாக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல நடக்குது. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப நிறைய முன்னுரிமை கொடுத்து பண்றாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய ஊர்ப்புற நூலகங்களையும் மேம்படுத்துறதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்திருக்கு. இந்த முறை நானும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பக்கமா லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா லைப்ரரிகளை வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டராகவும் மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால அவங்களோட கம்பைன் பண்ணி நிறையா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்க திண்டுக்கல்லையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 லட்சம் ரூபாய் மதிப்புல ஒரு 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 அரங்கமும் ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டருக்கான ஒரு முயற்சியை நாங்க முன்னெடுத்திருக்கோம். அந்த அளவுல வந்து புத்தக திருவிழாக்கள் தொடர்ச்சியா நடக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு வந்து உலகெங்கும் இருக்கிற புத்தகங்கள் தமிழ் மொழியில சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டு இங்க விற்பனைக்கு வர்றதை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி தமிழ் மொழியிலையும் நம்ம ஒரு பெருசா நம்மளை பத்தி நம்ம சொல்லிக்க வேண்டியதில்லை. ஒரு 3000 ஆண்டு காலமா ஒரு இலக்கிய வளமுள்ள ஒரு சமூகமாக நம்ம இருக்கோம். கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் பேர் அதிகமா படிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் இன்னும் நிறைய பேர் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுல மகிழ்ச்சி. நான்
அப்ப பிரதமர் வந்து சீனா போயிருக்காரு, அந்த பயணத்தை பத்தி.
இல்ல, அது வந்து ஒரு தவறான அணுகுமுறைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீனாவுக்கும் நமக்கும் வந்து ஒரு நல்லுறவு இல்லாத காலகட்டமா இருக்கு. தொடர்ச்சியாக வந்து சீனா நம்மளுடைய நிலப்பகுதியை ஆக்கிரமிச்சு நம்மளுடைய இந்திய நிலப்பகுதிக்குள்ள அவங்களுடைய ரெட் ஆர்மி தங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம். பல்வேறு இடங்கள்ல நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், அருணாச்சல பிரதேச மாதிரி பார்டர் ஏரியாவுக்கு போனீங்கன்னா சீனா வந்து முன்னெல்லாம் நம்மளுடைய ராணுவம் காவல் காத்த இடங்களை நம்மளால இன்னைக்கு காவல் காக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெளிப்படையாகவே நம்மளை ஆக்கிரமிக்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆனா நாடாளுமன்றத்தில் இது குறித்து ஒரு பெரிய பிரச்சனை எழுப்பட்டு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வந்து சீனான்னு சொல்றது கூட பயப்படுறாரு. இந்த வரைக்கும் அவர் வாயத்தரம் சொன்னதே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. சமீபமா நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க வந்து ஒரு இந்தியாவுடைய ஒரு அப்பாவி மக்களை வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் பாகிஸ்தான் மண்ணில இருந்து படுகொலை செய்யறாங்க. அப்ப நம்ம அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம், அது வரவேற்கக்கூடிய நடவடிக்கை. அந்த நடவடிக்கையில பாகிஸ்தான் ராணுவத்திற்கு நீங்க தொழில்நுட்ப ரீதியான ஆதரவும் ஆயுத ரீதியான ஆதரவையும் சீனா கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து விமானங்களை சுட்டு வீழ்த்துனாங்க பாகிஸ்தான், தொடர்ச்சியா ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல எந்த ஒரு தன்மானமும் தைரியம் மிக்க பிரதமர் அந்த மண்ணை மிதிப்பாரா? ஆனா நரேந்திர மோடி போயிருக்காரு. ஏன்னா அங்க அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு பிரதமருடைய தனிப்பட்ட முடிவுன்னு நம்ம பார்க்க முடியாது. ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு நான் நினைக்கிறேன். இது நிச்சயமா நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அமெரிக்கா வந்து 50% வரி விதிச்சிருக்கு. அந்த இதுக்காக கூட ஆசிய நாடுகளை ஒன்றிணைக்கணும்னு போயிருக்கலாமே.
இல்ல, அப்படி போயிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்பதான் 50% வரி விதிச்சிருக்காங்க. அப்ப இது இத்தனை நாளா சீனா ஆக்கிரமித்துட்டு இருந்த காலத்துல அவங்களை எதிர்த்து பேசலாம் இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு, அதாவது அவருக்கும் அதானி போன்ற அவரது நண்பர்களுக்கும் ஏதாவது நன்மை கிடைக்கும்னா அவர் எங்க வேணாலும் போவார். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா வந்து சீனாவுடைய ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கு. 60ல இருந்து 75% பொருட்களை நம்ம வந்து சீனாவில இருந்தா இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இறக்குமதி பண்ணிட்டு இருந்தா இந்தியாவுடைய சிறு குறு நடுத்தர தொழில்களுடைய நிலைமை என்ன? அதுல வேலை செய்யறவங்களுக்கான நிலைமை என்ன? இன்னைக்கு எவ்வளவுதான் பேசினாலும் இன்னைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி ஆட்சியில 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுது. ஏன் நிலவுது? சிறு குறு நடுத்தர தொழில்களும் விவசாயிக்கும் பேரழிவை சந்திக்குது. அதனாலதான். சோ அப்ப இந்த மாதிரியான ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு சூழல்ல நீங்க உங்களுடைய நாட்டுடைய தன்மானம் தான் முக்கியம். நீங்க வந்து நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மைக்கே ஒரு பெரிய ஆபத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க. இப்ப ட்ரம்ப்புடைய ஆபத்துங்கிறது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு. அது வந்து அமெரிக்காவையும் தான் பாதிக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த அந்த சூழல் வந்து நம்ம மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க போயிருக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு டிப்ளமசி முக்கியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சட்டம் இந்தியால வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள்ல ஈடுபடுறவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறவங்களுக்கு 2 வருஷம் ஆனாலே பதவி போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து நீங்க புதுசா சட்டங்கள் எதுவும் தேவையில்லை. ஊழல் செய்யறவங்க தண்டனை படுறவங்க ஜெயிலுக்கு ஆட்டோமேட்டிக்கா போவாங்க, அது பதவி தானா போயிருது 2 வருஷம். அப்ப இந்த மாதிரி ஒரு சட்டத்திற்கான தேவை என்ன இருக்கு? இப்ப யார் மேல எந்த குற்றச்சாட்டுமே இல்லாம ஒருத்தர் பிடிச்சி 30 நாள் ஜெயில வச்சுட்டு இப்ப தானா பதவி போயிரும் சொல்றதெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு ஆணவத்தின் அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சம் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்தினால இந்த சட்டம் வந்து ஸ்ட்ரைக் டவுன் செய்யப்படும் நான் நினைக்கிறேன்.
வெற்றி கழகத்தோட தலைவர், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து அதிமுக, திமுக, அதிமுக, பாஜக எல்லாத்தையும் வந்து எதிர்த்து பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் ஒரு கண்டனம் சொல்லியிருக்காரு, 2026ல வந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் யார் வேணாலும் செய்யலாம். அப்ப காங்கிரஸை வந்து அவர் வந்து திட்டாம இருக்கிறதுனால காங்கிரஸ் 2026 தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியா
இல்ல, காங்கிரஸ் பத்தி குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? காங்கிரஸ் வந்து ஒரு மிகச் சிறப்பான ஆட்சியை இந்தியாவில நடத்தியிருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய நிலைப்பாட்டை பாஜக எடுக்கிறாங்க. ஒரு கல்விக்கான நிதி கூட அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு எங்க எம்பி சசிகாந்த் செந்தில் அதுக்கான உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் காங்கிரஸ் ஆட்சியால தான் நம்ம செம்மொழியாகும். ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இஷ்யூ எல்லாம் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஒரு தமிழ் மாநில உரிமைகளை மதிச்சு, மக்களுடைய உரிமைகளை மதிச்சு காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு வெளியுறவு கொள்கை தேசத்துடைய பாதுகாப்புல ஒரு மிகப்பெரிய பின்னடைவை காங்கிரஸ் கட்சி எப்பவுமே சந்திச்சது கிடையாது. ஒரு நாட்டை பாதுகாப்பாகவும் வளர்ச்சி மிகுந்ததாகவும் ஒற்றுமை மிகுந்ததாகவும் ஒரு இந்தியாவை நம்ம கட்டி உருவாக்கிருக்கோம். ஸோ காங்கிரஸ் கட்சியை பத்தி குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல? அப்ப தமிழக வெற்றி கழகத்தோடைய அந்த பிரச்சாரம், அதாவது கூட்டணி ஆட்சின்றதுக்கு நீங்க ஆதரவு தரீங்களா?
இல்ல, அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முடிவு. அதை நாங்க இன்னொரு கட்சி அதுல எப்படி கருத்து சொல்ல முடியும்?
இது உங்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்குமா?
நாங்க கூட்டணி திமுக கூட்டணியில இருக்கோம்.
இல்ல அப்ப இந்த 2026 கூட்டணியில இருந்து உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் ஏதும்?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு. இப்பதான் முதலமைச்சர் அவர்கள், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நரேந்திர மோடி அரசாங்கம் பாஜகவிற்கு எதிரான வாக்கு திருட்டுல வந்து எதிராக அவர் ஒரு பெரிய யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்தியா முழுவதும் அதற்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கு. ஏன்னா சாதாரண மக்களுடைய வாக்கை கூட திருடி ஒரு ஆட்சி அமைக்கிற ஒரு ஆட்சி இந்தியாவில முதல் முறையா இப்பதான் நம்ம பாக்குறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆட்சி உலகத்துல வேற எங்கேயுமே நடந்ததில்லை. ஓட்டுல ஊழல் பண்ற ஒரே கட்சி பாஜக தான். அதற்கு உறுதுணையா முதலமைச்சர் அவர்கள் போயிட்டு வந்திருக்காங்க. அதனால இப்போ அதை பத்தி என்ன கேள்வி எழலைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இடையில நேற்று வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்திட்டாங்க.
ஏன் எடப்பாடி
பதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எம்பி போஸ்ட் மேல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு புறமுதுகு குத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்கன்னு பிரேமலதா.
இல்ல, அந்த அதிமுக பாஜக கூட்டணியும் ஒரு பொய்களின் பிறப்பிடம் தான். ஒரு ஏமாற்றத்தின், அவங்க என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதுல வந்து ஒண்ணு எனக்கு வந்து சர்ப்ரைஸ் ஒண்ணும் கிடையாது. அது அந்த மாதிரியான ஒரு கூட்டணி தான் அது. எங்க இருக்கணும்னு பிரேமலதா அவர்கள் முடிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அமெரிக்க அதிபர் வந்து ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னே சொல்லிட்டாரு, வரி உயர்த்த போறோம் 50%. அப்ப வந்து இப்ப தமிழகத்திலே பாத்தீங்கன்னா சுமார் 25,000 to 30,000 கோடி வந்து வர்த்தகம் பாதிக்குதுன்னு சொல்றாங்க. கடல் வாழ், அதே மாதிரி வந்து டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து முன்கூட்டியே உங்களுக்கு மத்திய அரசுக்கு தெரியுமே, அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
இல்ல, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து ஒரு பேரழிவான வெளியுறவு கொள்கை தான் அவங்க வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய தலைவர், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டுடைய தேர்தலில் பங்கேற்று ஹாக்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொல்லுவாரா? இப்ப அதை என்ன அனுபவிச்சிட்டீங்க நீங்க? அப்படி போய் ட்ரம்ப்பை வந்து நீங்க ஜெயிக்க வச்சு என்ன சாதிச்சிட்டீங்க? ஏன் போய் அவ்வளவு பண்றீங்கன்னா, அதானிங்கிற உங்களுடைய நண்பருடைய எதிர்காலம் வந்து இன்னைக்கு ட்ரம்ப் கையில ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதானிங்கிற ஒரு தனிநபருக்காக இந்தியாவுடைய எதிர்காலத்தை நரேந்திர மோடி அடகு வைக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நீங்க பக்கத்துல ஒரு சின்ன நாட்டு பிரதமர் கூட எதிர்த்து ரொம்ப கடுமையா பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் நரேந்திர மோடி இந்த 25%க்கு எதிர்த்து, இந்த 50% வரி விதிப்புக்கு எதிர்த்து என்ன பேசியிருக்காரு? ஒன்னும் பேசல, இனிமே பேசவும் மாட்டாரு. குறைஞ்சபட்சம் சிறு குறு நடுத்தர தொழில்களை நடத்துபவர்களை வந்து அழைத்து அவர்களுக்கு இந்திய அரசாங்கம் என்ன மாதிரியான சப்போர்ட் இந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறதையாவது இந்நேரம் சொல்லணும்ல. அப்போ வந்து ஒரு எதுவுமே இல்லாம ஒரு இன்டிஃபரண்டா எதுக்கு இருக்க முடியும்? நீங்க வந்து சிறு குறு நடுத்தர தொழில்கள் ஏற்கனவே டிமானிட்டைசேஷன் ஜிஎஸ்டினால ஒரு பேரழிவை வந்து சந்திச்சிருக்கு. அப்ப அந்த பேரழிவை சந்திக்க இருக்கிற ஒரு சூழல்ல இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நம்ம எப்படி எதிர்கொள்வோம்? 35% வந்து இப்ப கரூர், திருப்பூர் எக்ஸ்போர்ட்லாம் பாத்தீங்கன்னா 35% வந்து நம்ம அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி பண்றோம். நேற்று வந்து கடல் உணவு ஏற்றுமதி பொருட்கள் பாதியில திரும்பி வந்துட்டு இருக்கு. இதை இந்த பேரழிவை நம்ம எப்படி எதிர்கொள்றது? ஒரு அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு மெத்தனமா இருக்காங்க. அதுல ஒரு ட்ரம்ப் வந்து ஒரு திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை சொல்றாரு, ஆபரேஷன் சிந்தூர் பத்தி சொல்றாரு. முக்கியமா வந்து இந்த சீப் ரஷ்யன் ஆயில்னால யார் பெனிஃபிட் அடைகிறா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்வி ரொம்ப ட்ரம்பே கேட்டாலும் முக்கியமான கேள்வி நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியில நீங்க வெறும் 65 ரூபாய்க்கு இருந்தது பெட்ரோல் டீசல், இன்னைக்கு 90 ரூபாய்க்கு இருக்கு, 92 ரூபாய் நினைக்கிறேன். 450 ரூபாய்க்கு இருந்தது டீசல், இந்த சமையல் எரிவாயு இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு இருக்கு. அப்ப இந்த சீப் ஆயில்னால, இந்த எளிமையான ஆயில்னால நமக்கு வந்து ஒரு இது கிடைக்கல. நமக்கு எந்த சாதாரண மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அதானியும் நரேந்திர மோடியும் அடிக்கிற கொள்ளைக்காக தான் இந்த சீப் ஆயில் வந்து விஷயம் நடக்குதுன்னு அவர் சொல்றதை வந்து நம்ம வந்து ஒரு வேற நாட்டு பிரதமருக்கு, ஒரு அதிபருக்கு அதை சொல்றதுக்கான தகுதி கிடையாது. ஆனா அதுல இருக்கிற உண்மையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து வந்து நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதானி, பாஜக, அவர் சார்ந்த நண்பர்கள், இவர்களுக்காக தான் ஆட்சி நடக்குதே ஒழிய ஒரு இந்தியாவுடைய தன்மானம், இந்தியாவுடைய பாதுகாப்பு, இந்தியாவுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், இந்திய மக்களுடைய உரிமைகள், இதற்காக அவங்க ஆட்சி நடத்தலைங்கிற தெளிவு. அவங்களுடைய வெற்றியே வந்து வந்து ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு வெற்றி தான். மிக நிச்சயமாக கடந்த தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் தேர்தல் நியாயமா நடந்தா வென்றிருக்க வேண்டிய சூழல் இருக்கு. ஒவ்வொரு தொகுதி இன்னைக்கு பாருங்க, பீகார்ல வந்து 36 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருக்குதுன்னு ஊடக நண்பர்கள் குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா ஓட்டையும் நீக்கிட்டோம், ரெண்டு ரெண்டு ஓட்டை நீக்கினதுனாலதான் 65 லட்சம் ஓட்டை எடுத்தோம்னு சொன்னா 35 லட்சம் ஓட்டு 36 தொகுதியில. ஸோ இந்த மாதிரி தேர்தல்லையும் இன்னைக்கு ஒரு ஊழல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி பிரச்சனை, இந்தியா கூட்டணி பிரச்சனை அல்ல. இது வந்து ஒரு இந்தியாவின் பிரச்சனை. நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சியை நம்ம நடத்தி தான் ஆகணும். அதற்கான முயற்சியில தான் தலைவர் ராகுல் காந்தி இருக்காங்க. அது வெற்றி பெறும் நான் நம்புறேன்.
மேடம், ஒரே ஒரு வெளியில வர்றாருங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு, அதை பத்தி.
இல்ல, அதிமுகங்கிற ஒரு கட்சி பாஜகவுக்கு அடகு வைக்கப்பட்டு விட்டது.
அதனால அது இனிமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ட்ரோல்ல அது இருக்காது. அது வந்து ஒரு அதிமுகங்கிறது ஒரு பாஜக தான் இனிமே. சோ அந்த மாதிரியான சூழல்ல அதிமுக தொண்டர்கள் ரொம்ப நல்லவங்க, அமைதியானவர்கள், ஒரு செக்யூலரான சிந்தனைகள் உள்ளவங்க. அவங்க போய் பிஜேபி அலையன்ஸ் வந்து அது தொண்டர்களுடைய முடிவு, அது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முடிவு, அவருடைய நலன்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவு. ஏன்னா இல்லைன்னா பல அதிமுகவின் தலைவர்கள் ஜெயிலுக்கு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு தவறுகள் நடந்து. சோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அதிமுகவிலிருந்து பலர் வெளியேறுவாங்க அப்படின்னா அது இயல்பானதுதான் நான் நினைக்கிறேன்.